ஈப்போவில் அனைத்துலக நிலையிலான கராத்தே போட்டியில் 7 நாடுகள் பங்கேற்க உள்ளன. அனைத்துலக ரீதியிலான கராத்தே போட்டியில் மலேசியா போட்டியாளர்கள் அதிக பதக்கங்களை பெற்று முன்னணி வகித்து வருகின்றனர். ஈப்போவில் உள்ள மாநகர் மன்ற பூப்பந்து அரங்கில் நடைபெறும் இப்போட்டி மே 10ஆம் தேதி சனிக்கிழமை தொடங்கி நாளை மே 11ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நிறைவு பெறவுள்ளது. பேராக் மாநில கராத்தே சங்கத்தின் பேராதரவுடன் நடைபெறும் இப்போட்டி 20 ஆண்டுகளாக நடத்தப்பட்டு வருகிறது. இம்முறை India, Maldives, Nepal, Sri Lanka, Malaysia, Singapore, Thailand ஆகிய நாடுகளைச் சேர்ந்த சுமார் 450 போட்டியாளர்களும் உள்நாட்டிலிருந்து 1000 போட்டியாளர்கள் கலந்து கொண்டுள்ளனர் என்று அதன் ஏற்பாட்டுக்குழு தலைவர் கே. ஆனந்தன் கூறினார். இப்போட்டி பல பிரிவுகளாக நடைபெறுகிறது. இதன் இறுதிக்கட்ட போட்டி நாளை ஞாயிற்றுக்கிழமை நடைபெறும். ஆகவே பெரும் திரளான மக்கள் கலந்து கொண்டு விளையாட்டாளர்களை ஊக்குவிக்கும்படி ஆனந்தன் மேலும் கேட்டுக்கொண்டார்.
வணக்கம். என் பெயர் முருகேசு செல்லப்பன். நான் பெர்சத்துவான் ஷுகோகாய் கராத்தேடோ சங்கத்தின் தலைவராக உள்ளேன். இந்த 20ஆம் ஆண்டு அனைத்துலக போட்டி விளையாட்டிற்கு சுமார் 25 மாணவர்களை களத்தில் நான் இறக்கியுள்ளேன். இந்த போட்டி விளையாட்டு சுமார் 7 நாடுகள் இந்த போட்டி விளையாட்டில் கலந்துள்ளார்கள். மிகச் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றது. ஒரு பரபரப்பான நிலையில்தான் இந்த போட்டி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த போட்டி விளையாட்டில் அதிக ஒரு பலம் பொருந்திய நாடாக இருப்பது இந்தியா. அதிகமானவர்கள் வந்திருக்கின்றார்கள். ஆனால் ஒரு பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல ஊக்கம், ஆக்கம், திறமை வெளிப்படுத்தினால் நிச்சயம் தங்கம் வெல்வார்கள். என்னுடைய மாணவர்கள் தங்கம் வெல்வதற்கு சில சன்மானமும் வழங்க நான் காத்திருக்கின்றேன். நன்றி, நன்றி, நன்றி.
வணக்கம், என்னோட பேர் ஜே சீனிவாசன். நாங்கள் இந்தியாவிலேருந்து வந்திருக்கோம். சிகான் மு சீனிவாசன் தலைமையிலேருந்து இந்தியாவிலேருந்து நாங்கள் டீம் எடுத்துகிட்டு 20வது இன்டர்நேஷ்னல் கராத்தே சாம்பியன்ஷிப்புக்கு பங்கேற்க வந்திருக்கோம். இங்கே மொத்தம் 7 கண்ட்ரிலேருந்து வந்திருக்காங்க. India, Indonesia, Maldives, Sri Lanka, Nepal மற்றும் தாய்லாண்ட்லேருந்து வந்திருக்காங்க. ஸோ இந்த கண்ட்ரியில் இங்கே மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா 1000க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கட்டா, குமிட்டே மற்றும் டீம் கட்டா போன்ற பிரிவுகளில் பங்கேற்று அவங்களோட திறமையை வெளிப்படுத்திகிட்டு இருக்காங்க. இதில் குறிப்பாக இந்தியாவிலேருந்து வந்த மாணவர்களில், அதுவும் தமிழ்நாட்டிலேருந்து வந்த எங்களோட 50 மாணவர்கள் நல்ல நல்ல சிறப்பாக விளையாடி வந்து முன்னிலை இருக்காங்க. அதுவும் குறிப்பாக நேற்று நடந்த போட்டிகளில் நாங்கள் கிட்டத்தட்ட 3 தங்கப் பதக்கங்களையும் 4 வெள்ளி பதக்கங்களையும் 4 வெண்கல பதக்கங்களையும் நாங்கள் வென்றிருக்கோம். இன்னும் போட்டி இன்றைக்கும் நாளைக்கும் நடைபெறும். அதுலேயும் நாங்கள் வந்து அதிகப்படியான மெடல்களை வந்து வென்றுவோம் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. நாங்கள் 5 ஆண்டுகளாக இந்த போட்டிக்கு தொடர்ந்து வந்துட்டு இருக்கோம் இந்தியாவிலேருந்து. அதுவும் குறிப்பாக நாங்கள் தான் வந்து இப்போ கடந்த ஆண்டு 19வது சர்வதேச அளவிலான கராத்தே போட்டி இதே இப்போவில் நடந்தப்போ வந்தப்போ எங்களோட பள்ளி மாணவர்களும் சிறப்பாக பங்கேற்று முதல் கோப்பை, அதாவது ஓவரால் சாம்பியன்ஷிப் எனப்படக்கூடிய அதிக அளவிலான வந்து கோப்பைகளையும் பதக்கங்களையும் வெற்றி சென்றாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஸோ இந்த முறையும் அந்த வெற்றி எங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத நாங்கள் நம்புகிறோம். அதற்கான இது வந்து பயிற்சியும் அதுக்கான வந்து நேரத்தையும் நாங்கள் ஒதுக்கி பசங்களுக்கு நல்ல திறமையை வந்து வெளிப்படுத்துமாறு நாங்கள் வந்து செய்திருக்கிறோம். ஸோ எங்கள் ஆதரவுக்கும் இந்த டோர்னமெண்ட்டை சிறப்பாக நடத்திட்டு இருக்க கிராண்ட் மாஸ்டர் சோக் சிகான் சோக் ஆனந்தன் அவர்களுக்கு மிகவும் நன்றி. அது அவர்களுடைய கிளப்புக்கும் கராத்தே உரிமையாளருக்கும் ரொம்ப நன்றி.
வணக்கம், என் பேர் மு சீனிவாசன். நான் இந்தியன் டீம் கோச்சு. இந்த டோர்னமெண்ட் 20வது இன்டர்நேஷ்னல் கராத்தே போட்டிக்கு வந்து இந்தியாவில் வந்து 200 ஸ்டூடெண்ட் வந்திருக்கோம். நேற்று வந்து இந்த போட்டி நடைபெற்றதில் வந்து இந்திய மாணவர்கள் அதிகப்படியான மெடல்கள் வாங்கியிருக்காங்க. இன்றைக்கும் போட்டி நடந்துக்கிட்டு இருக்குது. நாளைக்கும் சீனியர்ஸ் போட்டி நடைபெற இருக்கிறது, ஃபைட்டு போட்டி. இந்த போட்டியில் வந்து கத்தா, குமித்தே, டீம் கட்டான்னு 3 பிரிவுகள் நடந்துகிட்டு இருக்குது. இந்திய மாணவர்கள் வந்து அதிகப்படியான மெடல்கள் வாங்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கும் வாங்குவாங்க அப்படின்னு நம்பிக்கை இருக்குது. இந்த போட்டி வந்து மாஸ்டர் சிகான் ஆனந்தன் அவர்கள் வந்து சிறப்பாக செஞ்சிட்டு இருக்காங்க. இதே போட்டி சென்ற முறை 19வது போட்டியிலையும் நாங்கள் இந்தியாவிலேருந்து வந்திருந்தோம். அதில் வந்து பதக்க மெடல்கள் அதிகப்படியாக வாங்கிட்டு நாடு திரும்பினோம். எங்களுக்கு வந்து இந்தியாவில் வந்து நல்ல வரவேற்பு இருந்துச்சு. இந்த தடவையும் அதே மாதிரி வரவேற்பு இருக்கும்னு நான் நம்புகிறேன். நன்றி.